இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் முப்பத்தி எட்டு ஒன்பதை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரே, என் ஏக்கங்கள் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி சொல்லுகின்ற பொழுது, கர்த்தாவே, என் மாம்சத்தில் ஆரோக்கியமில்லை, என் பாவத்தினால் என் எலும்புகள் சௌக்கியமற்றிருக்கிறது, என் அக்கிரமங்கள் தாங்கக்கூடாத பாரமாயிற்று, நான் வேதனைப்படுகிறேன், நான் நாள் முழுவதும் துக்கத்தோடே திரிகிறேன், நான் பலனற்று போனேன், என் தவிப்பு உமக்கு முன்பாக இருக்கிறது, எனக்குண்டான வாதையை கண்டு என் நண்பர்களும் என் இனத்தாரும் என் உறவினர்களும் என்னை விட்டு விலகி போனார்கள். எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நாள் முழுவதும் பேசி எனக்கு வஞ்சனை செய்கிறார்கள். நான் தடுமாறி விழ ஏதுவாக இருக்கிறேன். முகாந்தரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். என் பாபத்தின் நிமித்தம் விசாரப்படுகிறேன். கர்த்தாவே, என்னை கைவிடாதேயும், எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும் என்று ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிற வார்த்தைகளை நாம் இங்கே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே பாவம் செய்வது நிமித்தமாய் சோதனைகள் வருவதை குறித்து நாம் பரிசுத்த வாக்கியத்திலே வாசிக்க முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் பாவத்து நிமித்தம் எனக்குண்டான ஆரோக்கியமற்ற ஒரு நிலை என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஒருவேளை நம்முடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து நடந்து மிகவும் பாரப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது நெடுநாள் வியாதியினாலே பலனற்று போய் புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது நீண்ட வருடங்களாக நீங்கள் எதிர்பார்த்து ஏக்கத்தோடு கூட காத்திருக்கிற நன்மைகள் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீங்கள் வேதனைப்படுகிற ஒரு நபராக காணப்படலாம். உங்களுக்கு உண்டான வறுமை நிமித்தமாய், உங்களுக்கு உண்டான நெருக்கத்தின் நிமித்தமாய் உங்கள் நண்பர்களும் உங்கள் உறவினர்களும் உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம், அல்லது பார்த்தும் பாராதவர்கள் போல நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்பதை குறித்து இந்த சங்கீதம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால், கர்த்தாவே என்னை கைவிடாதேயும், எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு சகாயராயிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், அவர் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே சோதனை நிமித்தமாய், பாபத்து நிமித்தமாய் பலவீனப்பட்டு போன ஒரு நபராய் காணப்படலாம். உன் பலன் குன்றி போய் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் ஒருவரே உனக்கு ஒத்தாசை பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவே சங்கீதக்காரன் இன்னும் சொல்லுகின்ற பொழுது, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் சோர்ந்து போகாதபடிக்கு நம்முடைய பலவீனத்தின் மத்தியிலே, நம்முடைய எதிர்பார்ப்பின் மத்தியிலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் உங்களுக்கு சகாயம் செய்வார். அவர் உங்கள் வேண்டுதலை கேட்டு உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.